ஏதோ பழகின நண்பர் போல வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை சொல்லிவிட்டு சொல்றார், உனக்கு ஒரு வேலை தடைப்பட்டு இருக்கிறது, அதுக்காக நீ கவலையில இருக்க, இனி ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும், நீ பயப்படாதன்னு சொல்றார். எல்லாரும் சொன்னாங்க, இவர் தாங்க எக்மோர் பாபான்னு சொல்லுவாங்க, நெல்லூர் பாபான்னு சொல்லுவாங்க, இந்த பக்கத்துல மோத்தி பாபா தர்கான்னு ஒன்று இருக்கு, அடிக்கடி அங்கே செல்லுவார், தியானத்திலே இருப்பார். அந்த 3-4 நாட்கள் அவர் எங்க கண்களே தென்படலை. உடனே மனைவி வேண்டினாங்க, ஐயா இனிமேல் அவருடைய அந்த ஒரு பேராசிரியான ஒரு கோரிக்கை வச்சிருந்தார் இல்லையா, அவரை நாங்கள் கூட்டிட்டு வர முயற்சி பண்ண மாட்டோம், எங்களுக்கு எப்படியான தரிசனத்தை தாங்கன்னும் போது காருக்கு எதிரில் அவர் நடந்து வந்துட்டு இருக்கார். என்றுமே இந்த சித்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நெருப்பை போல நாம் அணுகும் விதத்தில் அணுகினால் அவர்களால் நம் வாழ்க்கையிலே பெரும் நன்மை நிகழும். சென்னைக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு வரம், ஒரு பொக்கிஷம் நமது எக்மோர் பாபா. பக்தி கேஃப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு 5 மாதம் முன்னாடி மலேசியாவிலேருந்து வரேன். வந்த உடனே எனக்கு ஒரு மனசில் ஒரு ஏதோ ஒரு கவலைகள், ஒரு சில தேடல்கள். வண்டியில் காரில் வேகமாக போயிட்டுருக்கேன். அந்த காரில் டக்குன்னு ஒரு இடத்துல ஒரு பிரேக் டவுன் ஆகுது. என்னடா அது, காருக்குள்ளே உட்காந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம், இங்கே கடவுள் நமக்கு ஒரு பதிலை தருவார்னு பார்த்தா ஏதோ ஒரு இந்த கார் பிரேக் டவுன் ஆகி ஒரு இடத்துல நிற்குதே அப்படின்னு பார்க்குறேன். பாந்தியன் சாலைன்னு எக்மோரில் சொல்லக்கூடிய சாலை, பல வண்டிகள் வேகமாக போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல போய் கார் பிரேக் டவுன் ஆச்சுன்னா யாரானு வந்து ஏதானும் திட்ட போகிறாங்களே நினச்சிட்டு திரும்புகிறேன். ஒரு வயசான பெரியவர், அருகிலே ஒரு இளநீர் கடை இருக்குது, அமைதியாக ரோட்டோரத்தில் அப்படியே உட்காந்துட்டு இருக்கார். அவர் கண்களில் ஒரு தீர்க்கமான ஒரு அமைதி. உடனே டக்குன்னு வண்டியிலேருந்து இறங்கிட்டேன். இறங்கி அவர்கிட்ட போய் ஐயான்னு நானும் என் மனைவியும் வணக்கம் செலுத்துகிறோம். யார் என்னன்னே கேட்கல. உடனே என் மனைவிடம் ஆங்கிலத்திலே பேசுகிறார். என்னிடம் அவர் உன் மனைவி நினைவில் இருக்கட்டும் என்றெல்லாம் சொல்கிறார். ஏதோ பழகின நண்பர் போல வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை சொல்லிவிட்டு சொல்கிறார், உனக்கு ஒரு வேலை தடைப்பட்டிருக்கிறது, அதுக்காக நீ கவலையில் இருக்க, இனி ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும், நீ பயப்படாதன்னு சொல்கிறார். என் மனைவி கேட்குறார், ஐயா நீங்கள் தானே சாப்பிட்றீங்களா அப்படின்னு. இல்லைம்மா, நீ இப்போ வருத்தத்தில் வந்திருக்க, நீ சந்தோஷத்தில் வரும்போது நான் உங்ககிட்ட தானே வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னார். என்னடா அது, இந்த மனிதர் நம்ம வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் கடகடன்னு சொல்கிறாரு, வண்டி நின்றுச்சுன்னு. பக்கத்தில் இருக்க ஓட்டுநர் சொன்னார், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க சார் அப்படின்னார். உடனே பக்கத்தில் மறுநாள் வர ஆரம்பித்தாங்க. எல்லாரும் சொன்னாங்க, இவர் தாங்க எக்மோர் பாபான்னு சொல்லுவாங்க, நெல்லூர் பாபான்னு சொல்லுவாங்க, இந்த பக்கத்தில் மோத்தி பாபா தர்கான்னு ஒன்று இருக்குது, அடிக்கடி அங்கே செல்லுவார், தியானத்தில் இருப்பார். இல்லைன்னா நீங்கள் நேராக நெல்லூர் போனீங்கன்னா அங்கே காஷ்மூர் தர்கான்னு இருக்குது, அங்கேயும் பல அற்புதங்கள் செய்த ஒரு அருளாளர் இருக்கிறார், அங்கேயும் இவர் அடிக்கடி பார்க்கலாம். இவர் இங்கே தான் சார் சாலையோரத்தில் இருப்பார், எல்லாருமே ஒரு பெரிய சித்தர்னு சொல்லுவாங்கன்னார். எனக்கு ஆச்சரியம் கலந்த ஒரு சந்தோஷம். சரி 2-3 நாளாக போகிறேன். ஏன்னா அவரை பார்த்த உடனே என்னாச்சு, ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு ஒரு தடங்கள் நீங்கியது. ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி என் செல்ஃபோனில் வந்தது. நான் எதற்காக இந்தியா வந்திருந்தேனோ அந்த அலுவல் ஒரே 10 நிமிஷத்துல எப்போ நடந்துருச்சு. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். நான் 2-3 தடவை செல்ஃபோனை திருப்பி பார்க்குறேன், நிஜமாலுமே இந்த மெசேஜ் தானா அப்படின்ட்டு. ஆமாம், அந்த மெசேஜ் தான். உடனே ஒரு 3-4 நாள் வந்துட்டு போன உடனே அங்கே பழகிறேன், என்னுடைய ஃபோன் நம்பர்லாம் தரேன், ஏதான உதவி வேணா கேளுங்க அப்படி இப்படின்னு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். கிளம்பியாச்சு. நேராக கிளம்பி அடுத்த ப்ரோக்ராம் வயநாடு. வயநாட்டில் ஒரு பக்காவாக ஒரு பிளான். இங்கே போய் இருக்கிற கோயில்கள்லாம் சுற்றி பார்த்து விடணும், என்னென்னு டீட்டெயில்ஸ் எடுக்கணும். சரி, யூடியூபுக்கு கண்டென்ட்டும் ஆச்சு, கிளம்பியாச்சு. வயநாடு போய் 2-3 நாள் சுற்றுறோம் அந்த ஏரியாவில். திடீர்னு ஒரு அவசர தொலைபேசி அழைப்பு, ஐயா உங்களை வர சொன்னாருங்க, இங்கே ஒரு வேலை இருக்குது. என்ன வேலை அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு செலவு பண்ணி வயநாடு போயாச்சு, 2-3 நாள் கண்டென்ட்லாம் எடுத்தாச்சு, கோயிலெலாம் சுற்றியாச்சு, பர்மிஷன் இல்லை நான் ஒரு 2-3 நாள் கழிச்சே வரேங்க, இங்கே ஒர்க்கு நிறையா இருக்குன்னு. ஐயா சொல்கிறாரு, உடனே வரீங்க, இம்மீடியட்டாக கிளம்பி வாங்கன்னாங்க. என் மிஸ்ஸஸ் சொல்கிறாங்க, அவர் சொல்லிட்டார்ல, என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, இங்கேருந்து உடனே கிளம்புறோம், இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே நாம் எப்படியாவது சென்னை போயிடணும். நாங்கள் சரி, எங்கே இம்மீடியட்டாக போகுது, கோயம்புத்தூர் வந்து அங்கேருந்து எல்லாம் வந்து ஐயான்றோம். அந்த வேலையை பற்றி அவர் பேசவே இல்லை, அவர் ஏதோ ஒரு தியானத்திலேயே இருக்கிற மாதிரி இருந்தது. ஐயா தானே சாப்பிட்றீங்களான்னு என் மிஸ்ஸஸ் கேட்குறா, காஃபி குடிக்கிறீங்களா அங்கிள் அப்படின்றா. ஏன்னா அவர் நம்மகிட்ட காசு பணம்லாம் வாங்க மாட்டார், நாமளே எதானு அவருக்காக விருப்பப்பட்டு நாம் எதானு சாப்பிட கொடுத்து அவராக சாப்பிட்டா தான் உண்டு. திருப்பி என் மனைவி கேட்குறா, காஃபி குடிக்கட்டுங்களா அங்கிள்ன்றா, வாங்கி தந்தார். மறுநாள் பார்க்குறேன் பேப்பரில் நியூஸு, வயநாட்டில் நிலச்சரிவு. அவர் சொல்லி நான் வராமல் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த செய்தியை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. பலருக்கும் இது தற்செயலாக கூட தோணலாம். ஆனால் என் வாழ்க்கையிலே நடந்த மிக பெரும் அதிசயமாகவே நான் இதை கருதுறேன். நானும் என் மனைவியும் போய் அந்த பாதிப்புக்குள்ளான பகுதிகளிலேயே சுத்திட்டு இருந்து அந்த நேரத்தில் நாங்கள் வருவதற்கு மறுப்பு தெரிவித்து, இல்லை இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு எக்மோர் பாபாட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்து நாங்கள் இங்கே வந்து வாழ்க்கையிலே இறைவன் ஒவ்வொரு நொடியும் நம்மை காப்பாற்றுகிறான் என்பதை நாங்கள் உணர்ந்த தருணம் இது. உடனே அவரை அடிக்கடி காண சென்றோம். மோத்தி பாபா தர்காவிற்கு செல்ல துவங்கினோம். ஒரு மனதிலே ஒரு அமைதி, அதாவது நமக்கு இறைவன் வரமாட்டானோ கூவி அழைத்தால், அப்போது இறைவன் மனசார நம்ம கூவி அழைச்சிட்டோம்னா ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம காப்பாற்றுவதற்கு வர துவங்கிடுவான். அதே போல நாங்கள் ஒரு தாயாக தந்தையாக அவரை உணர துவங்கினோம். தினமும் காலை மாலை செல்ல துவங்கினோம். என் நண்பர் ஒருத்தர் இதை கேள்விப்பட்டார். கேள்விப்பட்டதும் அவருக்கு ஒரு பெரிய பேராசை. அவங்க மனைவிட்ட சொல்றார், ஐயா இந்த மாதிரி இவங்க போயிட்டு வந்தாங்களா, இவங்களுக்கு ஒரு பெரிய நன்மை நிகழ்ந்தது, நீ என்ன கோரிக்கைன்னு அவங்க ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வச்சுட்டு வந்தாங்க. ஒரு 3-4 நாள் அவர் இருக்கக்கூடிய அதே பாந்தியன் சாலையில் நாங்கள் காரில் போயிட்டு போயிட்டு வரோம், எங்கேயானு இவர் கண்ணில் தென்பட மாட்டாரா, தரிசனம் கிடைச்சிராதான்ட்டு. அந்த 3-4 நாட்கள் அவர் எங்கள் கண்களே தென்படலை. உடனே மனைவி வேண்டினாங்க, ஐயா இனிமேல் அவருடைய அந்த ஒரு பேராசையான ஒரு கோரிக்கையை வச்சிருந்தார் இல்லையா, அவரை நாங்கள் கூட்டிகிட்டு வர முயற்சி பண்ண மாட்டோம், எங்களுக்கு எப்படியான தரிசனத்தை தாங்கன்னும் போது காருக்கு எதிரில் அவர் நடந்து வந்துட்டு இருக்கார். அப்போ இதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, சித்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்றால் கட்டாயம் இருக்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு சில சமயத்திலே புரியாமல் கூட இருக்கலாம். அதனால் நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நாம் தற்செயலானது ஒரு கோஇன்சிடென்ட்ல நடந்ததுன்னு கூட நம்ம கருதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு அன்பயஸ்டா ஒரு நோக்கத்துல பார்த்தோம்னா அவர்களுடைய கருணை என்பது அளவுக்கு அதிகமானது. அதுல ஜாதி சமய வேறுபாடின்றி அனைவரையும் ஆசிர்வதிக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர் எக்மோர் பாபா. எப்பயாவது சென்னைக்கு வரீங்க அப்படின்னு சொன்னால் பாந்தியன் சாலையிலே செல்லும் பொழுது உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் அந்த பகுதியில் ஒரு டீ கடை இருக்கும், இல்லைன்னா ஒரு இளநீர் கடை இருக்கும். அதுக்கிட்ட அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருப்பார். ஒரு மோன தவத்திலே சென்றால் ஒரு குழந்தையைப் போல சிரித்து கொண்டே நம்மை ஒரு ஆசீர்வாதம் செய்வார். எனினும் அவரிடம் போய் எதுவும் பெருசாக கேட்டுடாதீங்க, எனக்கு இது வேணும், நான் பெரிய பங்களா வாங்கணும், கார் வாங்கணும்னு. நமக்கு என்ன தேவை, எப்பொழுது தேவை என்றெல்லாம் அவங்களுக்கே தெரியும், அவங்களே தருவாங்க. அதே போல் சித்தர்கள் சில சமயத்திலே கோபமும் படலாம். எங்கே குணம் இருக்கோ அங்கே கோபமும் இருக்கும். அவ்வாறு கோபப்பட்டாங்கன்னா அந்த இடத்தை விட்டு உடனே நாம் அமைதியாக அகன்று விட வேண்டும். என்றுமே இந்த சித்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நெருப்பை போல நாம் அணுகும் விதத்தில் அணுகினால் அவர்களால் நம் வாழ்க்கையிலே பெரும் நன்மை நிகழும் என்பதில் ஐயமே கிடையாது. சென்னைக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு வரம், ஒரு பொக்கிஷம் நமது எக்மோர் பாபா நமக்கு எல்லாம் ஒரு பெரும் நன்மையை தர காத்திருக்கிறார். எனவே தான் இப்போ இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவரை ஒரு மனசார ஒரு 2 நிமிஷம் மனதிலே நினைக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் உங்களுக்கு வாய்த்திருக்கிறது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.